வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸு அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு கிரகமும் ஒரு இடத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய ஜென்ம ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோச்சார அடிப்படையிலான டிரான்சிட் அஸ்ட்ராலஜி என்று சொல்லப்படுகிற குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி என்று சொல்லப்படுகிற ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகத்தின் பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, எத்தகைய ஒரு தாக்கத்தை, கர்ம பலனை ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது நாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் மிகைப்படுத்தாமல், மூட நம்பிக்கைகளை போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்ததான ஒரு மாதமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு, ராசி மண்டலத்தின் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியாக வருகிற வருகிற மேஷ ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி சேனலில் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா June two thousand twenty five பிறக்கும் பொழுது மிகப்பெரிய மூன்று பயிற்சிகள் கடந்த ஒரு ரெண்டு மூன்று மாதத்துக்குள்ள முடிந்துதான் ஜூன் மாதமே பிறக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். மே மாதத்தில் வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடந்து முடிவாயிற்று. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி, அதாவது ஜூனுக்கு இரண்டு மாதங்கள் முன்னாடியே சனி பெயர்ச்சியும் முடிந்து மிக முக்கியமான மூன்று பெயர்ச்சி முடிந்துதான் ஜூன் மாதம் பிறக்குதுங்கிறது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, சனி பெயர்ந்து ஏழரை நாட்டு சனி என்று சொல்லப்படுகிற விரய சனி, முதல் ரெண்டரை வருடம் ஆகிய விரய சனியை ஸ்டார்ட் ஆகி மேஷ ராசிக்காரர்களுக்கு தொடங்கி போய் கொண்டிருக்கிறது கடந்த ரெண்டு மாசமாக. அதே சமயத்தை மற்றொரு ஆண்டு கிரகமாகிய குரு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் மேஷராசியோட ஏழாம் இடம், அதே மாதிரி பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுகிற ஒன்பதாம் பாவம், பதினொன்னாம் பாவம் என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான பாவத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள் மேஷராசிக்கு மே பதினாலுலேருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஜூன் மாதத்தில் வரும் பொழுதே நம்ம அப்படிதான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்த ராகு பதினொன்றாம் இடத்துல குரு பார்வை பெற்று, அதே சமயத்துல ஐந்தாம் ஆறாம் இடத்துல இருந்த கேது ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார்.
ஸோ இத்தகைய மாற்றங்களும் அமைப்புகளும் நிறைந்ததாக ஆண்டு கிரக விஷயங்கள் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. சரி, இப்போ ராசி அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஜூன் முதல் வாரம் முழுக்க ஆறு ஏழு தான் தேதி வரைக்கும் கடகத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு கடகத்தில் நீச்சப்படுகிறார். ஸோ ஆறாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்கள், எதிர்கொண்டே இருக்கக்கூடிய விஷயங்கள், பல நாட்களாக பல மாதமாக சில ரிசல்ட்டை எதிர்பார்த்துட்டு இருந்த வம்பு வழக்குகள், சில மாணவர்களாக இருந்தால் அவங்களோட ரிசல்ட்ஸு, தொழிலதிபர்களாக இருந்தால் சில விஷயங்கள், வரவேண்டிய பணம், விற்க வேண்டிய சொத்து, சிக்கல் நீங்கக்கூடிய சில பிரச்சனைகள், இது எல்லாமே எதிர்கொண்டு வேண்டி இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் கரெக்டாக ஜூன் ஏழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்மம் என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான ஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு நட்பு வீட்டுக்கு செவ்வாய் இடம்பெறுகிறார். ஸோ ஒரு நீச்ச வீட்டிலிருந்து ஒரு நட்பு வீட்டுக்கு ராசி அதிபதியாகிய மேஷராசி அதிபதி இடம்பெறுவது ஒரு அருமையான விஷயம். ஸோ மேஷராசிக்காரர்கள் குதூகலம் அடைய போகிறார்கள், உற்சாகம் பெறப் போகிறார்கள். சில விஷயங்கள் சாதகமாக முதல் வாரம் நடந்து அவங்களுக்கு அடுத்த வ வழி அடுத்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு வந்து ஒரு உத்வேகத்தையும் ஒரு ஸ்ட்ரெச்சையும் ஒரு பாத் ஒரு வழியையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குறது அமையிருக்கு. இந்த ஒரு வாரம் நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிட்டு அடுத்த வரக்கூடிய மூன்று வாரங்களும் திட்டம் தீட்டி நல்ல பலன்களை அணிவிக்கக்கூடிய அமைப்புகள் மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வந்து ராசி இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூ சூரியன் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். போய் குருவோட சேர்றார். ஸோ குரு வந்து ஆல்ரெடி மூன்றாம் இடத்துல மிதுனத்தில் இருக்கக்கூடிய இடத்துல போய் சூரியன்கிற ஐந்தாம் வீட்டு அதிபதி ராஜோகாதிபதி சேருவது மிகவும் அருமை. ஸோ ஒரு ராஜோகாதிபதி ஆகிய சூரியனும் ஒரு ராஜோகாதிபதியாகிய குருவும் ஒன்றாக சேர்ந்து ஒன்பதாம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகிறது ஒரு தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருது. பாதி தர்ம கர்மாதி யோகம் வருகிறது. ஸோ நல்ல ஒரு யோகங்கள், பாக்கியங்கள், சொத்து பத்துக்கள், பூர்வீகத்தில் சில க பிரச்சனைகள் தீர்வது, வரவேண்டிய சொத்துக்கள் வருவது, அரசு விஷயத்துல லாபம் பெறுவது, சாதகமான அமைப்பு பெறுவது, அது மாதிரி ஒரு அருமையான பலன்கள் கொடுக்கக்கூடியது செகண்ட் ஹாஃப்லேருந்து வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. அதே சமயத்தில் செவ்வாய் பயிற்சி நல்லா இருக்குது, சூரிய பயிற்சி நல்லா இருக்குது. புதன் பார்த்தீங்கன்னா ஜூன் ஏழாம் தேதி ஆறாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கிறது வந்து மூன்றாம் இடத்துக்கு இடம் பெறுகிறார். மூன்றாம் இடத்தை இடம் பெயர்ந்து குருவோட சேர்றார். ஸோ அதுவும் ஒரு அருமையான ஒரு விஷயங்கள். மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நல்ல ஒரு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு படிப்பு ஜாயின் பண்ணுறது, நல்ல ஹையர் ஹையர் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறது, அவங்களுக்கு ஏற்ற சில உயர் படிப்புகளை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு கிளாரிட்டி, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அது மாதிரி விஷயங்கள் பெறுவது. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறது. ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்துக்கு போகிறார், திருக்பலமும் பெறுகிறார் குருவின் சேர்க்கையால். ஸோ அதனால அருமையான ஒரு அமைப்பு பெறக்கூடிய அமைப்பு இந்த சூரியனுக்கும் புதனுக்கும் குறிப்பாக ஒரு செகண்ட் ஹாஃப்லேருந்து நல்லாவே கிடைக்கிறார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதனே பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வரார். ஸோ ஒரு மிடில் பீரியட் ஒரு ஏழாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு மேஜிக் நடக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடியது இருக்குது. ஸோ மேஷராசிக்கு ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நன்மை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடந்து தீர்வது, பல மாதமாக வெயிட் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிறது சில நடக்குது. இளையத்த இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து அதிருப்தியாக இருந்ததெல்லாம் குரு பெயர்ச்சி ஆனதுலேருந்தே சில விஷயங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷம், குடும்பத்தில் இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்தவங்க, பிரச்சனைகள் இருந்தவங்களாம் கொஞ்சம் விலகி, கொஞ்சம் கூட்டு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கிறவங்களா கொஞ்சம் தனி குடும்பத்துக்கு போய் அதில் கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு அன்னோன்யம் பெறுவது, இது எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் மேஷ ராசிக்காரர்கள் குறிப்பாக முதல் வாரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய வாரங்களில் ஜூன் மாதத்தில் படிப்படியாக வயசு வித்தியாசம் இல்லாமல் மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய மிடில் ஏஜ் பீப்புள், அதாவது கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்க்குறவங்க, ப்ரைவேட் செக்டார்லேருந்து கவர்மெண்ட் செக்டார் போகணுங்கிறவங்க, ப்ரொமோஷனுக்காக எக்ஸாம் எழுதுறவங்க, விசாக்காக எழுதுறவங்க, வெளிநாடு போகணுங்கிறதுக்காக சில எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியும் ஒரு உத்வேகமும் அந்த படிக்கக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற நல்ல தகுந்த தகுதியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து அந்த குருவால் சுபத்துவப்பட்ட சூ திருட்பலம் பெறக்கூடிய சூரியன் புதனால் கிடைக்குதுங்க. அதே சமயத்தில் வா மாதத்தின் முதல் வாரமே செவ்வாய் வந்து சிம்மத்துக்கு போகிறது அருமை. ஸோ சிம்மத்தில் எப்பவுமே செவ்வாய் இருந்ததுன்னா நல்ல புரிதல், நல்ல கிளாரிட்டி கொடுக்கும் ஜாதகருக்கு. ஸோ செவ்வாய் யார் மேஷ லக்னத்துக்கு ராசி அதிபதியாக போனனால நல்லாவே ஒரு செயல்திறனோட செயல்படக்கூடிய அமைப்புகள் மேஷராசிக்காரர்களுக்கு நல்லாவே மாதத்தின் மூ ரெண்டாவது வாரத்திலிருந்தே கிடைக்குதுங்கிறத நாம் பார்த்தோம். ஸோ இது ஒரு மாதிரி நம்ம கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியால் பலன் அணிவிக்கக்கூடிய முதல் மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூன் மாதம் வருகிறது. இதனால சரியா நல்ல சேஞ்சஸ் இன் லைஃப், நல்ல ஒரு மாற்றங்கள் ப்ரொஃபஷனல்லையும் பர்சனல்லையும். கல்யாணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கல்யாணம் டக்குன்னு முடிகிறது, காதல் விஷயத்துல கைகூடாமல் இருக்கிறவங்களுக்கு காதல் கல்யாணம் நடக்கிறது, நம்ம லேட்டானாலும் மேரேஜ் நடக்காதவங்களுக்கு டக்குன்னு முடிகிறதுங்கிற மாதிரி இந்த குருவின் பார்வை ஏழாம் வீட்டில் இருக்கிறனாலையும் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறனாலையும் அந்த பூர்த்தி, அந்த லாபம், அந்த மன திருப்தியை கொடுக்கக்கூடிய அருமையான அமைப்பு நிறைந்ததாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு.
இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, உங்களுடைய லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி, அதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த கோச்சார அமைப்பு நான் சொன்ன மாத பலனையும் மிக்ஸ் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான எதிர்காலம், அதாவது ஷார்ட் டேர்ம் அடுத்த மூன்று நாலு மாதங்கள் எப்படி இருக்க போகிறது, அடுத்த ஒரு வருடம் ரெண்டு வருடம் எப்படி இருக்க போகிறது, எது மாதிரி டைரக்ஷனில் வாழ்க்கை போக போகிறது, எந்த மாதிரி முடிவுகளை எந்த நேரத்தில் எடுக்கணும், எது எடுத்தாலும் நம்மளுடைய ஃபுல் பொட்டன்ஷியல் லைஃப்பில் எடுக்க முடியும், ரீச் பண்ண முடியுங்கிறத துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.